பாப்பங்கள் ஒருவனுக்கு எப்படி குறையும்? பாப்பல பாப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பேங்க் அக்கௌண்டா இல்லையா? நாம இந்த பக்கம் நல்ல புண்ணிய கர்மாவை செஞ்சுட்டு போனா இல்ல பக்தி செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா பாப்பம் குறையுது, பாப்பம் குறையுதுன்னு சொல்லி சொல்றோமே, பாப்பம் குறையிறதுன்னா என்ன அர்த்தம் சார்? அது என்ன பேங்க் அக்கௌண்டா? கொஞ்சம் நம்மளுக்கு வந்து மைனஸ் பண்ணிட்டே வருவாங்களா, பாப்பத்தை மைனஸ் பண்ணிட்டே வருவாங்களா அப்படின்னா கிடையாது. இப்போ ஒரு சிறைச்சாலையில ஒரு நபர் என்ன பண்ணாரு அப்படின்னா தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. சோ தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. பாப்பம் அப்படின்னா பாப்பம் குறையிறதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நம்முடைய கஷ்டங்கள் குறையுது அப்படின்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. சோ நாம் பக்தி செய்ய பக்தி செய்ய என்ன ஆகுது அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்குது. அதுதான் பாவங்கள் குறையிறதுக்கான அறிகுறி. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நான் சொன்னேன் இல்லையா, சிறைச்சாலையில ஒருத்தர் வந்து சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. அந்த சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் உள்ள வராங்க. ரெண்டு பேரும் இருபது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தோம்னா ஒருத்தர் என்ன பண்றாங்க, திடீர்னு நன்னடத்தை காரணமா உங்களுக்கு பத்து வருஷத்துல விடுதலை கொடுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சார், அவனுக்கு இருபது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்கீங்க, தண்டனை கொடுத்தீங்களே, திடீர்னு இருபது வருஷத்தை பத்து வருஷமா ஏன் மாத்துனீங்க அப்படின்னு ஒருத்தர் கொஸ்டின் கேட்கிறாரு. அவருக்கு தண்டனை குறைஞ்சு போச்சு சார். எப்படி சார் தண்டனை குறைஞ்சு போனது, எப்படி குறைஞ்சது? அவர் என்ன பண்ணாரு தண்டனை குறையறதுக்கு? அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, நாங்க சொன்ன எல்லா விதிமுறைகளையும் அவர் பின்பற்ற ஆரம்பிச்சார். அந்த விதிமுறைகளை பின்பற்றதுனால நாங்க என்ன பண்ணோம், அவங்க தண்டனையை குறைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால அவர் சிறைச்சாலையிலிருந்து வெளில போக முடியும். இதேதான் இந்த விஷயம். நாம் என்ன பண்றோம், சாஸ்திரத்துல சொன்ன விதிமுறைகளை பின்பற்ற ஆரம்பிக்கிறோம். ஏகாதசி விரதம் இருங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க, இல்ல இந்த மாதிரி தவறான விஷயங்கள் ஈடுபடாதீங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. எதெல்லாம் சாஸ்திரம் வேண்டாம் சொல்லி சொல்லுதோ அதை செய்யறது கிடையாது. எதெல்லாம் சாஸ்திரம் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுதோ அதை செய்யறோம். நாம் செய்யறது ஒன்னே ஒண்ணுதான். நமக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காதுன்னா ஒண்ணும் கிடையாது. இது எனக்கு வேணும் இது எனக்கு வேணாம் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. சாஸ்திரம் சொன்னா செய்யறோம், சாஸ்திரம் சொல்ல அப்படின்னா அதை செய்யறது கிடையாது. அவ்வளவுதான் விஷயம். நம்ம செய்யற விஷயம் அவ்வளவு. சாஸ்திரத்தை பின்பற்றோம். அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய நபர் என்ன தெரியுமா பண்ணார், ஒன்னே ஒண்ணுதான் பண்ணார். அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணார். இவரா ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணார். ரூல்ஸ் அவங்க சொன்னாங்கன்னா செய்யறாரு, இல்லைன்னா செய்யல, அவ்வளவுதான். அப்ப என்ன ஆகுது, தண்டனை குறைய ஆரம்பிக்குது. அதே தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். இவர் என்ன பண்ணாரு, சாஸ்திர விதிமுறைகளை பின்பற்ற ஆரம்பிக்கிறாரு. இதை பின்பற்ற பின்பற்ற என்ன ஆகுது, நம்முடைய பாபங்கள் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாபங்கள் குறைய ஆரம்பிக்குது, நம்முடைய தண்டனைகள் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரொம்ப அழகான ஸ்லோகத்தை சொல்றாரு. பிரம்ம அர்ப்பணம் பிரம்ம ஹவிஹி பிரம்மாக்னோ பிரம்மணாகுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல நாம் நினைச்சிட்டு இருக்கோம் பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்றோம், நாம் பகவானுக்கு சேவை பண்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் உண்மையில நாம் பகவானுக்கு சேவை பண்ணவே இல்லை.
ஏன்னா இந்த உலகத்துல நாம் எதெல்லாம் அர்ப்பணம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, உதாரணத்துக்கு நான் இப்ப வந்து பகவானுக்கு ஒரு பூ அர்ப்பணம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையில அந்த பூவை உற்பத்தி செஞ்சதும் பகவான் தான். அந்த பூவை கொண்டு வந்து நம்ம வீட்டுல சேர்ப்பதற்கு உதவிகரமா இருந்த விவசாயியும் பகவான் தான். அந்த பூவை பறிச்சு நாம் பகவானுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அந்த புத்தியை கொடுத்த, நல்ல புத்தியை கொடுத்தாரே, அவரும் பகவான் தான். அதை ஏற்றுக்கொள்பவரும் பகவான் தான். ஆனா பலன் மட்டும் நம்மளுக்கு கொடுக்கிறார். நம்ம பூவை சமர்ப்பணம் பண்ணோம் அப்படின்னு பலனை கொடுக்கிறார். இது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் இருக்கு பாருங்க. ஒரு சின்ன குழந்தை நல்ல ஒரு பெயிண்டிங் வரையணும் அப்படின்னு நினைக்குது. அந்த சின்ன குழந்தைக்கு வரைய தெரியல. அப்ப அம்மா என்ன தெரியுமா பண்றாங்க, அந்த குழந்தையோட கையை பிடிச்சி ரொம்ப அழகா ஒரு பெயிண்டிங் வரைய வைக்கிறாங்க. வரைய வச்சுட்டு என்ன பண்றாங்க, அந்த அம்மாவே ஒரு டிக்கு போட்டு very good hundred out of hundred சொல்லி போடுறாங்க. குழந்தை ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே போகுது, ஹை நான் நல்லா வரைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு. உண்மையில வரைஞ்சது அம்மா தான், அதை திருத்தினது அம்மா தான், அதுக்கு மார்க் போட்டது அம்மா தான். சந்தோஷம் யாருக்கு? குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், என்ன தெரியுமா? நான் வரையணும் அப்படின்ற ஆசை இருந்தது, திறமை கிடையாது, சக்தி கிடையாது. அப்ப என்ன பண்றாரு பகவான், அந்த ஆசையை பார்த்து அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த ஆசையை பார்த்து அவங்களே வரைய வச்சு அவங்களே மார்க்கை போட்டு அந்த குழந்தைக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. ஸோ அதே போலதான் பகவான், நான் பகவானுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா போதுமா, அதற்கான ஏற்பாடுகள் என்ன பண்றாரு பகவானே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டார். இப்போ உங்களை நிறைய பேருக்கு வந்து ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு பிறவில எப்பயோ தெரியல, நானும் பகவானை அடையணும், நானும் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த ஆசையினாலதான் நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு எல்லாரும் உட்கார்ந்து பகவத்கீதை கேட்டுட்டு இருக்கோம். ஸோ பகவத்கீதை கேட்கணும் அப்படின்னா பகவானுடைய கருணை இல்லாம நம்ம யாரும் கேட்கவே முடியாது. என்னைக்கோ பட்ட ஆசை என்ன பண்றாரு, இன்னைக்கு திருப்தி நம்மளுக்கு திருப்தி படுத்திட்டு இருக்காரு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பகவானுடைய சக்திகளா பார்க்க ஆரம்பிக்கணும். பகவானுடைய சக்தியை தவிர வேற எதுவும் கிடையாது. பகவானே பகவானுடைய சக்தியாக மாறி பகவானுடைய சக்தியை பகவானுடைய சக்தியை நானும் பகவானுடைய சக்தி தான், பகவானுடைய சக்தியை எடுத்து பகவானுக்கே அர்ப்பணம் பண்ணிட்டு மறுபடியும் இந்த பகவானுடைய சக்தியை நாம் பெறணும். இதுதான் இங்க சொல்றாரு. இப்படி ஆச்சரியமா சொல்றாரு, இந்த உலகத்துல நாம் செய்யக்கூடிய காரியம் அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாதுப்பா, எல்லாமே பகவானுடைய கருணை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு.